ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா பூனம் சாரீஸ் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி பூனம் சாரீஸ் பார்த்தீங்கன்னா பவுடர் கிரேப்னு சொல்லுவாங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க சேலை. நல்லா வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பூனம்ங்க. ப்ளவுஸ் இதுலேயே வந்துடும். சாரீ வந்து 6.5 மீட்டருங்க. இதாங்க சேலை. சாரீ ரேட் பார்த்தீங்கன்னா 4 சேலை 1000 ரூபாங்க. ரெகுலர் வேருக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பவுடர் கிரேப்புங்க. இது பேர் வந்து பவுடர் கிரேப்பு. பூனை மாதிரி இருக்குங்க, நல்லா பன்னு மாதிரி இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாங்க. இது கொஞ்சம் வெயிட்லெஸ் மாதிரி இருக்குங்க. 4 சாரீஸ் 1000 ரூபாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கம்பல்சரி 4 சாரீ எடுக்கணுங்க. சிங்கிள் சாரீ புக் பண்ணிங்கன்னா 300 ரூபா வருங்க. 299 ரூபா வருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே வர ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஃபோட்டோஸ் அனுப்பி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வருதுங்க. அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட் வருங்க. நீங்கள் அதில் இருந்து கூட நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து ஷேர் பண்ணி நீங்கள் ஆர்டர் வாங்கிக்கலாம். நல்லா பிங்க் கலருங்க, சூப்பராக இருக்குங்க. உடம்புல கட்டிருக்கிறதே தெரியாது, குளு குளுன்னு இருக்கும். ப்ளவுஸ் இது கூடயே இருக்குங்க. ப்ளவுஸ் நீங்கள் தனியாக எடுக்க வேண்டியதில்லை. நல்ல ஆஃபர் ரேட்டுங்க. 4 சாரீ 1000 ரூபாங்க. தனியாக ஒரு சாரீ எடுக்கிறவங்க 300 ரூபாங்க சாரீ. ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, பாய்ங்க.